அதான் இந்த பஸ்ஸில் அதுதான் ப்ராப்ளம் சார்.
திறக்கும் போது கிட்ட போகாதீங்கப்பா, டபார்னு அடிக்கும்.
இருக்கு திறக்கிறதும் திருப்பி லாக் பண்ணுங்க. திருப்பி லாக். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி ஓட்டுறப்ப பிள்ளைங்களுக்கு ஏதாவது நோய் கூட வரக்கூடாது, கரெக்டா? அதாவது விபத்துன்றது ஒரு விஷயம், நோய் கூட வரக்கூடாது. உள்ளே போனால் அவனுக்கு சுத்தம் சுகாதாரமாக இருக்கணும் இல்லையா? இப்படி இருந்தால் எங்கே சுகாதாரம் இருக்கும்? ஒழுங்கா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் எதுவுமே விடாதீங்க சார். இங்கே பாருங்க, ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. இந்த மாதிரி சும்மா
எமர்ஜென்சி கிடையாது, இது ஒரு வருஷம் ஆகும். இது கூட்டுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
எத்தனை வந்தால் காசுன்னு சொல்லணும், அங்கேயே குத்துடணும். மூணு சும்மா வந்து உக்காந்துக்கிறாங்க.
உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன், நீங்கள் உங்கள் பள்ளியில் வேற எந்த விஷயத்துல கூட எதுலேயுமே நீங்கள் கவனக்குறைவு இருக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துல பேருந்தினுடைய பராமரிப்புல துளியும் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது. இதை நான் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லிக்கிறேன். ஏன்னா பேருந்து ஓட்டுநர்களுக்கு அவங்க சொந்த வாகனம் கிடையாது. அவங்க சொந்த வாகனம்னாக்க பேருந்து ஓட்டுநர்கள் பொதுவாகவே அவங்க வாகனத்தை நல்லா வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. 95%, 100% சொல்ல போனால் அவங்க வீட்டை அவங்க வண்டியை, ஏன்னா அதுதான் அவங்க தொழிலே. அந்த தொழிலை வந்து அவ்வளவு வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பொருளாதார காரணங்களுக்காக இப்போ அதை வந்து இதில் வந்து ஒரு சேமிப்பு பண்ணலான்னு சொல்லி பராமரிப்பை தள்ளி போடுவதோ இல்லை பராமரிப்பு செய்யாமல் விடுறதோ, டயர்ல இருந்து இல்லை ஏதாவது ஒரு பிரேக்கிங்ல இருந்து எந்த விஷயத்துலயாவது ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்துறதுல இருந்து தாமதம் செஞ்சு ஏதாவது பண்ணீங்கன்னா அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேருந்து ஓட்டுநர்கள் ஓட்டாதீங்க வண்டியை. இதில் தெளிவாக சொல்லிக்கிறேன். பாதி நேரங்களில் நம்ம ஓட்டுநர் மட்டும்தான் நாம இதில் நாம சொல்றோம். ஆனால் அதுக்கு முழு பொறுப்பு அந்த பள்ளி, அந்த பேருந்து உன்னுடைய உரிமையாளருக்கும் அந்த பள்ளியினுடைய இனிமேட்டுக்கு ஏதாவது ஒரு இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் அந்த பள்ளி மீதும் தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். இதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். You may communicate this to all your management heads. பஸ்ஸில் ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்ததுன்னா we will punish the school management also without any mercy. எந்த விதமான கருணை இல்லாமல் உங்கள் பள்ளி மீதும் தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி பேருந்துகளில் எந்தாவது குறைபாடு இருந்தால் உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டியது பள்ளியினுடைய மேனேஜ்மெண்டோடைய கடமை.